அவிச்ச இறைச்சி, பெரிய வெங்காயம், கறிமிளகாய், தாரிணி அக்கா ரெண்டு பேரும் உண்டு தான்.
ம்
எண்ணெய் ஊத்துறதுல நம்பர் 1.
நம்பர் 1
அதனால இங்கே வந்து இருந்துட்டு போக எனக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம்.
லைட்டா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் சுரேகா.
சரி, அப்படியே நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், எங்கள் மாமி விட்டா நாங்கள் இன்றைக்கி நிற்கிறோம். அப்போ இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ என்ன வீடியோ இன்றைக்கி?
இது இறைச்சி டெவல்.
இறைச்சி டெவல் என்ன?
டெவல்.
அதாவது நாங்கள் வந்து நாங்கள் செய்கிறத விட மட்டக்களப்பு முறையில் அந்த இறைச்சி டெவல் வந்து எப்படி செய்ய போகிறான்றதை தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன வித்தியாசமாக இருக்குமோ நாங்கள் செய்கிறத விட?
ம் வித்தியாசம்தான், கொஞ்சம் வித்தியாசம்.
வித்தியாசம் தானே என்ன? அப்போ அது செய்முறைகள் வித்தியாசமாக இருக்கும்.
செய்முறைகள் வித்தியாசமாக இருக்கும். ம்
அப்போ நாங்கள் ஏற்கனவே டெவல் வந்து போட்டிருக்கிறோம். அப்போ மட்டக்களப்பு முறைப்படி வேலை எப்படி செய்கிறோம்ன்றதை நாங்கள் காட்டுறக்காண்டி தான் இன்றைக்கி நாங்கள் ஒரு வீடியோவாக பதிவிட போகிறோம். என்ன அப்போ நம்ம செய்வோமோ?
ம் ஓ செய்வோம்.
சரி, அப்போ நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன தேவைன்றதை சொல்லி நாங்கள் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டிறைச்சி டெவலுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை நீங்கள் சொல்லுங்கள், என்னென்ன தேவைன்னு சொல்லி.
இறைச்சி, அவிச்ச இறைச்சி, வெட்டுத்தூள், இஞ்சியும் வெள்ளைப்பூடும் சேர்த்து இடித்து வச்சுருக்கீங்க. அதில் ரொம்ப கருவேப்பிலை, தக்காளி பழம், சூப் கட்டி.
சூப் கட்டி.
ஓ
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு தான் வந்து எங்களோட மாட்டிறைச்சி டெவலுக்கு தேவையான பொருட்கள் என்ன. சரி, அப்போ வாங்க அடுத்ததாக என்ன செய்யலாம்னு பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த தேவையான பொருட்கள் சொல்லியாச்சு. நீ அடுத்த நாங்கள் வந்து என்ன எடுத்து வச்சுக்கிறீங்க? அவிச்ச இறைச்சி எடுத்து வச்சுக்கிறீங்க என்ன?
அவிச்ச இறைச்சி. ஓ பொரிக்க போகிறேன் இப்போ இது.
இதை நாங்கள் பொரிக்க போகிறோமா? சரி பாருங்க, எண்ணெய்க்கா போட்டாச்சு.
ம்
நாங்கள் தேவையான அளவு இறைச்சியை வந்து எடுத்து எண்ணெய்க்கா பொரிக்கிறோம். என்ன
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பொரிபடுது. அப்போ இப்போ இந்த இறைச்சி வந்து நல்லா பொரிய விட்டு இப்படி எந்த ஒரு பதத்தில் நாங்கள் எடுக்கிறோம்ன்றதை நாங்கள் பார்க்கலாம். என்ன
ஓ
அப்போ நீங்கள் என்ன மாதிரி மாட்டிறைச்சி டெவல் வந்து வீட்டை செய்கிற நீங்களோ? எங்கள் அடிக்கடி செய்கிற நீங்கள் என்ன
ஓ செய்கிறேன் நான். ஓ கிழமைக்கு ஒருக்கா செய்கிறேன் நான் மாட்டுச்சிட்டு விளையாண்டா அங்கட அவர் மிஸ்டருக்கு நல்லா பிடிக்கும் இந்த இதுண்டா விரும்பி விரும்பி சாப்பிடுவீங்க.
பிடிக்குமோ? ம்.
ம்
ஆனால் பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் விளைவுகளும் இருக்கு. என்ன மாட்டிறைச்சியில் கொழுப்பு டக்குன்னு பிடிக்கும்.
ஓ பிடிக்கும். அதுதான் ஆசைக்கு சும்மா சாப்பிட்றேன் நாங்கள்.
ம்.
ஓ செஞ்சு சாப்பிட்றேன்.
சாப்பிட்றது தானே, என்ன ஒரு அளவாக எடுத்து சாப்பிட்றது தான்.
விசேஷங்கள் எதுவும் வந்தால், பிறந்த நாள் எதுவும் வந்தால் அதுக்கும் செய்கிறேன் நான்.
ம். நான் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சி வந்தால் வீட்டை சமைக்கிறவா தான். ஆனால் ஒரு டேஸ்ட்டாக தானே இருக்கும். என்ன மட்டக்களப்பு சமையல் வித்தியாசமாக செய்யக்க டேஸ்ட்டாக தானே இருக்கும்.
ம்
ம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எங்களோட இறைச்சியும் வந்து பொறிப்பட்டு கொண்டு இருக்குது. என்ன இறைச்சி நல்லா பொரியணும். என்ன இறைச்சியும் வந்து ஓரளவாக பொரிஞ்சு கொண்டு வருது. என்ன
ம்
இது என்ன மாதிரி நல்லா அந்த பொன்னிறத்தில் வரணுமோ?
ஓ, பொன்னிறமாக வரணும். இந்த கோல்டன் ப்ரௌன்னு சொல்லுவாங்க, அந்த கலருக்கு வரணும்.
பொன்னிறம், கோல்டன் ப்ரௌன், ரைட்.
ம்.
அந்த கலரில் வரணுமா?
ம்.
அப்போ இது இப்போ தான் வந்து கொண்டு இருக்கேனே. அப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் டைம் இருக்குது என்ன பொரிக்கிறதுக்கு.
ஓ. ம்.
ஆனால் எண்ணெயில் போட்டு பொரிச்சாலே ஒரு டேஸ்டானே என்ன.
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம்.
சொல்ல பழம் சரி.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டிறைச்சி வந்து நல்லா பொரிஞ்சிட்டு ஒரு பொன் கலரில் வந்துட்டு என்ன சொல்றியா?
ஓ, இந்த கலர் காணும்.
அப்போ நாங்கள் அந்த மாட்டிறைச்சி எடுப்போம் என்ன?
ஓ, எடுப்பா.
ம், சரி எடுங்க அப்படியே.
ம்.
ம், ரைட். மாட்டிறைச்சி வந்து நல்லா பொரிஞ்சிட்டேனே.
ஓ, நல்லா புரிஞ்சிட்டு அவிச்செல்லாம் இதாக்குனது.
ம். ஓ, அதை அவிச்சு பொரிச்சது என்ன?
ம். அவிச்சது அதனால கொஞ்சம் சாப்பிட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
ம். சாஃப்டாக இருக்கும் என்ன?
ம்.
ம். ஆனால் உண்மையாகவே அவிச்சா தான் கடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், இல்லாட்டி கஷ்டம்.
ஓ, இல்லாட்டி கருங்கல் மாதிரி இருக்கும்.
ம். அது
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி காஞ்சி கொண்டு வருது. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம் நாங்கள்.
தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விடணும் என்ன சொல்றியா?
ஓ, தேவையான அளவு. ம்.
ம்.
பொரிச்சது தானே, கூட இதாக ஊற்றக்கூடாது.
எண்ணெய் விடக்கூடாது உண்மைதானோ?
ஓ, அளவாக விட்டா காணும். நானும் எங்கட அக்கா தாரணி அக்கா ரெண்டு பேரும் உண்டு தான். என்ன ஊத்துறதுல நம்பர் ஒன் தான்.
நம்ப வேணும்.
ம்.
ம். சரி, அப்போ அடுத்த என்ன வேணும்?
அடுத்ததா எனக்கு ஓ லைட்டாக கொதிக்கணும்.
எண்ணெய் கொதிக்கணுமா?
ஏண்டா இஞ்சியும் வெள்ளைப்பூடும் இடித்து வச்சிருக்கு, போடுவோம்.
அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் போட்டு நாங்கள் அதை வதக்க போகிறோம் என்ன?
ஓ, இது கொஞ்சம் இந்த ப்ரௌன் கலராக வரணும். கூட கருகாமல் ப்ரௌன் கலராக வரணும்.
ஆ. அப்போ இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுவும் வந்து நல்லா பொரிஞ்சு ஒரு பொன் கலரில் வரணுமா?
ம்.
ம். அது மற்றவனும் போட தேவையில்லையோ இப்போ?
அடுத்து ரம்பையும் கருவேப்பிலையும்.
ஆ, அடுத்த ரொம்ப கருவேப்பமில்ல போடப்படுது.
ம்.
அடுத்ததா
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச வெங்காயம்.
வெட்டி வச்ச வெங்காயம் போடப்படுது.
ம்.
அப்போ எல்லாமே ஒன்றா சேர்த்து வதக்கணும் என்ன?
ஓ, வதக்கணும்.
நல்லா பொறி விடணுமா?
ம்.
ஆனால் டெவலன்னு சொன்னாலே ஒரு டேஸ்டானே என்ன, நல்லா இருக்கும் என்ன?
ஓ, டேஸ்ட்டாக இருக்கும். ம்.
ம். அப்போ நாங்கள் இதை வதங்க விட்டு பார்ப்போம் என்ன, என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி.
ஓ ஓ, வதங்க விட்டு பார்ப்போம்.
ம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கு. கறிமிளகாவை நம்ம போடுவோம். சரி.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வதங்கி கொண்டு இடையிலேயே நாங்கள் அடுத்த வந்து கறி மிளகா போட்டு வதக்குறோம் என்ன?
ஓ.
அதுவும் சேர்ந்து நல்லா பொரியணும் போல என்ன?
ஓ, பொரியணும்.
ம். பாருங்க, எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கப்படுது. ஆனால் வதங்க ஒரு வாசம் ஒன்று வருது என்ன?
ம். ம்.
நல்ல ஒரு வாசம் ஒன்று வருது. இப்போ இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவுமே நல்லா ஃபுல்லாக வதங்கணும். வதங்க நாங்கள் பார்ப்போமா?
ஓ, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி பழத்தையும் போட்டு சேர்த்து வதக்குவோம் கொஞ்சம்.
நிறைய கலவைகள்லாம் போடப்படுது என்ன டேவலுக்கு
ஓ. ம். இது அப்பனே டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டியாக இருக்கும் என்ன.
ம்.
ம். அப்போ சுரையாக்கு என்ன மாதிரி இங்கே இருக்கிற விருப்பமா மட்டக்களப்பில் இருக்க விருப்பமா?
மட்டக்களப்பு தான் வருஷத்துக்கு ஒருக்கா தான் வாரு. அதனால இங்க வந்து இருந்துட்டு போக எனக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம்.
லைட்டா ஓ என்ன செய்யற, நீ வீட்டை போய்த்தானே ஆகணும்ன்ற காரணத்தால அங்க போறேன் நான்.
ம். ஆனால் உண்மை நான் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சியாக்கள் வந்து தனியாக தான் ரெண்டு பேரும் தானே.
ஆ.
அப்போ அங்கே பொழுதுகளும் போகாது.
ஆ.
இங்கே என்ன சொன்னால் பிள்ளைகள் மாமியாக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்க ஒரு சந்தோஷமா இருக்கும் என்ன.
ம். ஓ.
ம். என்ன செய்யறது, போயே ஆகத்தான் வேணும், ஒன்றும் செய்ய இயலாது என்ன.
ம். போய் தான் போகணும். ம். இனி வேலை தானே அவருக்கு, அங்க வேலை தானே, போய் கட்டாயம் போகணும்.
ம். ஆமாம், வேலை தானே. ம். கட்டாயம் போகணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாங்களே பாருங்க, எல்லாமே வதங்கி கொண்டு இருக்குது. அடுத்ததான் நாங்கள் என்ன செய்வோம்னு பார்க்கலாம் அடுத்ததில்.
அந்த மாட்டிறைச்சி அவிக்கைக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன்.
ஆ ஆ உப்பு போடணும், உப்பு போட்டால் தான் டேஸ்டியாக இருக்கும் என்ன.
இதுக்கு லைட்டாக போடுவோம். ஆ.
அப்புறம் அளவாக தேவையான அளவுக்கு நாங்கள் உப்பு போடுறோம். அடுத்ததா வதங்கி கொண்டிருக்க நாங்கள் உப்பு போடுறோம்.
ம். ம்.
இப்போ உப்பெல்லாம் போட்டு எல்லாம் சேர்த்து கிண்டுப்படுது என்ன
ம். வெட்டுத்தூளையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். போடவும் போடலாம்.
போடலாம். அப்போ நாங்கள்
கறிமிளகாயில் பார்த்துனீங்கன்னா உரைப்பு தானே.
உரப்பு இருக்கும்.
ஓ, அதனால கொஞ்சம் லைட்டாக போடுவோம்.
ம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு நாங்கள் வெட்டுத்தூள் போட்டு ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணப்படுது என்ன.
ம். ஓ.
அதனால் ஒரு கலராக இருக்கேன்னு.
ம்.
ம். வடிவாக இன்னும் கொஞ்சம் போடலாம் போலக்கா. காணுமா போடுவோமா?
போடவா? லைட்டாக போடுவோம்.
லைட்டாக கொஞ்சம் போடுங்க. ஓகே, காணுமா? ரைட். சரி, அப்போ நாங்கள் வதங்க விட்டு பார்ப்போமே அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லி.
ஓ. ஓ.
ம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கி கொண்டு இருக்கைக்குள்ள சுக்கட்டி ரெண்டு இருக்குது, அதை உடைச்சி போடுவோம்.
ஆள்ல கதை விளங்குது இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பு கட்டி, அதாவது மட்டக்களப்பு கதை கொஞ்சம் விளங்குது இல்லை.
ஆ.
அடுத்தா வந்து சூப்பு கட்டி போட்டு மிக்ஸ் பண்ணப்படுதான். நாங்கள் தேவையான அளவு சூப்பு கட்டி போட்டு இது ரெண்டு கட்டி போட்டு நாங்களோ, அப்போ ரெண்டு கட்டி ஏண்டா காணுமா?
ஓ, ரெண்டு ரெண்டு.
அப்போ ரெண்டு கட்டி போட்டு இதில் மிக்ஸ் பண்ணப்படுது என்ன.
ம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொரிச்சு வச்சு உரைச்சி.
பாருங்க, இறைச்சி நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிறோம், அதை நாங்கள் போடுறோம் அடுத்ததா என்ன.
ம்.
ஆனால் உண்மையாகவே ஒரு கலராக இருக்கு என்ன, வடிவாக இருக்குது, பார்வைக்கும் ஒரு வடிவாக இருக்கு என்ன.
ம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடைசியாக தக்காளி சோஸை ஊற்றி.
இது என்ன சோஸ்?
தக்காளி சோஸ்.
தக்காளி சோஸ். ஓகே. இது நான் அவ்வளோ விட போறீங்களோ இல்லாட்டி தேவையான அளவு?
இல்லை இல்லை, தேவையான அளவு.
தேவையான அளவா? தக்காளி சோஸ் வந்து டேஸ்ட் என்ன.
ம்.
இப்போ தேவையான அளவுக்கு நாங்கள் சோஸும் விடுறோமே, நல்ல ஒரு சுவையாக இருக்கும், அது ஒரு இனிப்பு சுவையாக வருந்தானே.
ம்.
அப்போ நாங்கள் தேவையான அளவு சோஸ் விட்டு அதையும் சேர்த்து நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம்.
பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நல்லா வதங்கிட்டேன்.
ஓ ம் எண்ணெயிலேயே வதங்கிட்டு அது.
வெங்காயங்கள் கறி மிளகா எல்லாம் போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதங்குப்பட்டுட்டு அப்போ நாங்கள் அடுத்த வந்து சோசும் கடைசியாக ஊற்றிருக்கிறோம். என்ன நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது, நல்ல ஒரு கலராக வடிவாக இருக்குது பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மட இறைச்சி டெவல் ரெடி ஆயிட்டுது.
என்ன ரெடி ஆகிட்டேனே.
இப்போ நான் ரெடி ஆயிட்டுது. அப்போ ஓ சரி, அவ்வளோ வேலைப்பாடு முடிஞ்சுது.
அப்போ கடைசியாக அந்த சோஸ் ஊற்றுனதோட சரி என்ன அதுண்ட வேலைப்பாடு எல்லாம் முடிஞ்சுது என்ன.
ஓ
அப்போ நீ அடுத்த வேலைப்பாடை வந்து நாங்கள் சாப்பிட்றது தானே.
சாப்பிட்றது தான்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பாருங்க மாட்டுறச்சி டெவல் வந்து ரெடி ஆகிட்டு நல்ல ஒரு கலராக ஒரு வித்தியாசமான ஒரு கலராகவும் இருக்கேன்னு வடிவாகவும் இருக்குது பார்க்கவே. அப்போ நாங்களும் வந்து சாப்பிட போகிறோமே. நீ என்ன அவ சுரேகா பசிக்கே இல்லையோ?
ஓ சாப்பிட போகிறோம். பசிக்குது தான்.
பசிக்குதா? நான் சாப்பாடு கட்டிக்க குறைச்சிட்டீங்க போல இருக்கேன்னு உடம்பெல்லாம் மெலிகிறதுக்காக
ம் டயட் இருந்தேன் நான்.
டயட் இருந்தது. ஆனால் உண்மையாகவே உடம்பு என்னதுக்கு என்ன ஒரு அளவாக இருக்கிற நல்லா தானே என்ன.
உண்மைதான். ஓ
இப்போ மாட்டுறச்சி டெவலும் வந்து ரெடி ஆகிட்டுது.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சாப்பாடும் வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ உண்மையாகவே நிறைய கறியெல்லாம் வச்சிருக்கணும். இப்போ என்ன சாப்பாடுன்னு சொல்லி என்னென்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். மாட்டிறைச்சி டேவல், பருப்பு வெள்ளைக்கறி, இறைச்சி குழம்பு, மற்றது முட்டை. அப்போ நிறைய தான் மாமியும் வச்சிருக்கணும். அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.